இன்னைக்கு நம்ம பிப்ரவரி 16 TNPSC SSC RRBக்கான கரண்ட் அஃபயர்ஸ் பார்க்க போகிறோம். முதல் கரண்ட் அஃபயர்ஸ் இந்த புது காம்பனண்ட் ஒன்று, அடுத்து ரெண்டாவது வந்துட்டு இந்த சிரியா இஷ்யூவு, ஃபாரெக்ஸ் ரிசர்வ், அடுத்து லங்ஸ் பிரச்சனை. ஓகேவா? அந்த மூணு விஷயம் வந்து கரண்ட் அஃபயர்ஸில் நோட் ஆயிருக்கு. ஸோ அந்த மூணையுமே நம்ம வந்து நாலு விஷயம் நாளையுமே நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகே, முதல் இந்த காம்பனண்ட்டை பற்றி பார்த்துருவோம். TL2 AgI3. ஓகேவா? இதான் இந்த காம்பனண்ட் TL2 AgI3. Okay, டிஎல்னா தாலியம், சாரி, டிஎல் அப்படின்னா தாலியம், ஏஜினா தெரியும் உங்களுக்கு சில்வர், அப்புறம் ஐனா அயோடின். ஓகேவா? இந்த மூணு காம்பனண்ட்டை வச்சு தான் ஒரு காம்பனண்ட்டை உருவாக்கியிருக்காங்க, ஒரு ஸ்ட்ரக்சரை வந்து உருவாக்கியிருக்காங்க. Okay fine. முதல் நார்மலாக இது என்ன சொல்லுறது, இந்த ஸ்டடி என்ன சொல்லுதுன்னா, ஒரு கிறிஸ்டல்ல எப்படி ஹீட் போகும். இப்போ ஒரு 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 பொருள் இருக்கு, இந்த பொருளில் எப்படி ஹீட் போகும் அப்படின்னா, இந்த இடத்துல ஹீட் பண்ணுறோம்னா இங்கே உள்ள ஆட்டம்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னா, இது வைப்ரேஷன் கொடுக்கும். இது வைப்ரேட் கொடுத்து அடுத்த ஆட்டம்க்கு பாஸ் ஆகும், அடுத்த ஆட்டம்க்கு பாஸ் ஆகும். இந்த வைப்ரேஷன் அடுத்தடுத்து பாஸ் ஆகி மொத்த இதுவுமே நமக்கு ஹீட் ஆகும். இதுதான் டொமினோ எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. இது ஃபுல்லாகவே ஹீட் ஆகும். சரியா? இந்த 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 இதுக்கு பேர் தான் ஃபோனான் டிராவல்னு சொல்லுவாங்க. இந்த டிராவல் இருக்குல்ல, இதுக்கு பேர் தான் அந்த வைப்ரேஷன் மூலியமா போகக்கூடிய டிராவலுக்கு பேர் தான் ஃபோனான் டிராவல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சரியா? ரைட். இந்த டிஎல், சரி, இது வந்து நார்மல் சார். இப்போ இந்த டிஎல் இது எப்படி இதுல பிஹேவ் பண்ணுது அப்படிங்கறதான் முக்கியம். TL2 AgI3. சரியா? இது எப்படி பிஹேவ் பண்ணுதுன்னா நார்மல் மாதிரி பிஹேவ் பண்ணலாம். அதான் நியூஸாவே வந்திருக்கு. இந்த மெட்டீரியல்ல என்னன்னா, இப்ப இது வந்து உதாரணத்துக்கு ஒரு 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 எக்ஸாம்பிளா சொல்றேன். ஒரு நகரமா எடுத்துக்கோங்க. இந்த நகரத்துல ஒரு ஸ்ட்ரெயிட் ரோடு இருக்கு. இந்த ஸ்ட்ரெயிட் ரோட்ல அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா டிராவல் பண்ணி போறதுக்கு வித்தியாசம் இருக்கு. சரியா? இந்த ஸ்ட்ரக்சர்ல எப்படி இருக்குன்னா, இந்த ஊர்ல இப்படி இருக்குது. சரியா? இது நான் உதாரணமா போட்டிருக்கேன். இந்த மாதிரி அங்கங்க அங்கங்க குரூப்பா இருக்குது. அப்போ இதுல ஹீட் ஆகும்போது என்ன ஆகுது அப்படின்னா, இங்க வர ஹீட்டை அவ்வளவு வேகமா பரப்ப மாட்டேங்குது. ஃபர்ஸ்ட் விஷயம். சரியா? ஏன்னா ஸ்ட்ரக்சர் வந்து அன்ஈவனா இருக்கு, டிஸார்டரா இருக்குது. அப்படின்றனால ஹீட் வந்து நிறைய இடத்துல ட்ராப் ஆயிருது. ஹீட்னால ஃப்ரீயா மூவ் பண்ணவே முடியல. ஸோ தெர்மல் கண்டக்டிவிட்டி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியாகுது. உங்களுக்கே புரியுதுல, ஒரு எம்டி காரிடார்ல இருந்து நீங்க பேசுறதுக்கும் நிறைய பிளாக் இருந்து பேசுறதுக்கும் போய் சேராது. அப்ப கொலைட் ஆகி கொலாய்ட் ஆகி கொலாய்ட் ஆகி மூவ் ஆகும். ஒரு கட்டத்துக்கு மேல என்ன ஆகுதுன்னா, ஓவர் ஹீட் பண்ணும் பொழுது மொத்தமா இந்த பிளாக் எல்லாம் தாண்டி ஹீட் டிரான்ஸ்ஃபர் ஆயிடும். சரியா? வேவா மாறிடுது. ஓவர் ஹீட் பண்ணும்போது அந்த ஹீட் வந்து வேவ் மாதிரி பிஹேவ் பண்ணுது. சரியா? அப்டக்கல் இருந்தாலும் வேவ் போல டனல் பண்ணி உள்ள போயிருதான். அதுதான் அந்த புது கண்டுபிடிப்பு. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். சரியா? ரைட்டு. இப்போ இதுல உள்ள கொஸ்டின்ஸ் பார்ப்போம். With increasing temperature heat transport TL2 AgI3 shift from எப்படி போகுது அப்படின்னு கேட்குறாங்க. சரியா? Wavelength tunnelling to electron hopping, electron conduction to ionic diffusion, particle like scattering to wave like coherent tunneling, conduction to convection. So இதில் எதுன்னு சொல்லு.
அடுத்த நமக்கு நியூஸ் வந்து ஃபாரெக்ஸ் ரிலேட்டடான ஒரு நியூஸ் வந்திருக்கு. சரியா? என்ன நியூஸ்ன்னு கேட்டிங்கன்னா, இந்தியா வந்து ஆயிலை வந்து ஈரான்ட்ட வாங்க போறாங்க. இதான் நியூஸ். சரியா? சரி, இதனால என்ன எஃபெக்ட் அப்படிங்கிறத பார்ப்போம். முதல் நம்ம நாட்டில் நமக்கு இப்போ ஒரு பேங்க் அக்கௌண்ட் இருக்குல்ல, நம்ம போனோம்னா சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட் இருக்கும், எஸ்பிஐலையோ சம்திங் லைக் that பேங்க்ல சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட் இருக்கும். அதில் என்ன இருக்கும்? ரெண்டு விஷயம் நம்ம அதில் பார்க்கலாம். ஒன்று வந்து கிரெடிட், உங்களுக்கு வந்த பணம். இன்னொன்று டெபிட், உங்கள்கிட்ட இருந்து போன பணம். இப்படி ரெண்டு விஷயம் இருக்கும். கரெக்டா? இது நார்மலாக நமக்கு அக்கௌண்ட்ல இருக்கக்கூடிய. இதே மாதிரி கவர்மெண்ட்டுக்கும் அக்கௌண்ட் இருக்கும். சரியா? இப்போ உதாரணத்துக்கு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா ஃபாரினுக்கு பேஸ்ல ஒரு அக்கௌண்ட் வச்சிருப்பாங்க, இங்கிட்ட ஒரு அக்கௌண்ட் வச்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த ஃபாரெக்ஸ் விஷயமா நம்மகிட்ட ரெண்டு அக்கௌண்ட் இருக்குங்க. ஒன்று கரண்ட் அக்கௌண்ட், இன்னொன்று கேபிட்டல் அக்கௌண்ட்டுன்னு இருக்கு. இதுல என்னெல்லாம் சேர்ப்பாங்க, அதுல என்னெல்லாம் சேர்ப்பாங்கன்ற ஒரு சில விஷயம் இருக்கு. சரியா? அப்ப இதுல பாருங்க, இந்த க்ரூட் ஆயில் இப்போ வந்து நியூஸே தான். Crude oil, car, mobile, computer, gold இதெல்லாம் வந்து இம்போர்ட் பண்றது, எக்ஸ்போர்ட் பண்றது, இந்த ரெண்டுமே இந்த அக்கௌண்ட்டுக்குள்ள வந்துடும். சரியா? இதெல்லாம் வெளிநாட்டுல இருந்து நம்ம வீட்டுக்கு கொண்டு வரது, நம்ம வீட்டுல இருந்து வெளிநாட்டுக்கு போறது, ரெண்டுமே வரும். அப்புறம் நம்ம டாக்டர் சர்வீஸ் இதெல்லாம் பாக்குறது, அதுக்கப்புறம் இன்கமோட ப்ராஃபிட், இன்ட்ரெஸ்ட், டிவிடெண்ட் இதெல்லாம் வரும். ஸோ இதெல்லாம் வந்து இருக்கட்டும், இதெல்லாம் தனி நியூஸ். சரியா? ரைட். இப்போ நமக்கு வந்து உங்களுக்கு என்ன தெரியுது? இப்போ கரண்ட் அக்கௌண்ட்ல குரூட் ஆயில் இதெல்லாம் இருக்குது அப்படின்னு தெரியுது. இம்போர்ட் பண்றது, எக்ஸ்போர்ட் பண்றது இதெல்லாம் இருக்குது. ஓகே. ஸோ அக்கௌண்ட்ல ரெண்டு விஷயம் சொன்னேன், ஒன்று கிரெடிட், இன்னொன்று டெபிட். சரி, நம்ம இப்போ குரூட் ஆயில நம்ம வெளிநாடுகள்ல இருந்து நம்மகிட்ட வாங்குறோம், நம்ம இந்தியாவுக்கு வருது, நம்ம இந்தியாவுக்கு வாங்குறோம். நம்ம இந்தியாட்ட இருந்து அதுக்கு பதிலா என்ன போகும்? டாலரா நம்ம இதுக்கு பே பண்ணுவோம். நம்ம அக்கௌண்ட்ல இருந்து என்ன ஆயிரும்? டெபிட் ஆயிரும். நம்ம பொருள் வாங்குறதுனால நம்ம அக்கௌண்ட்ல இருந்து இது குறையும், டெபிட் ஆகும். இந்த அக்கௌண்ட் வந்து இந்த அக்கௌண்ட்ல இந்த கரண்ட் அக்கௌண்ட்னு சொல்றேன் இல்லையா, இந்த account it's made up of only dollars, இந்த மாதிரி வேரியஸ் கரன்சில மேடப் ஆயிருக்கும். சரியா? ஸோ டாலர்ஸ் மூலியமா இருக்கும். ஸோ அதுல இருந்து நம்ம கிட்ட காசு போயிடும். காசு நம்ம இந்த டாலர் வந்து வெளியே போயிடும். இந்த டாலர் வந்து வெளியே போறதுனால இந்தியாவுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, போக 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 பற்றாக்குறை அதிகமாயிரும். சரியா? நமக்கு வர்ற வருமானத்தை விட செலவு அதிகமாச்சுன்னா என்ன ஆகும்? பற்றாக்குறை ஏற்படும்ல. இது வருமானம், இது செலவு. இந்த செலவு அதிகமாச்சுன்னா நஷ்டப்படணும், அதே இது செலவு கம்மியாச்சுன்னா லாபப்படணும். கரெக்டா? அதுதான் இங்க நடந்திருக்குது. சரி, இப்ப கதைக்கு வரேன். ஸோ இந்தியாவோட ஃபாரெக்ஸ் சம்பந்தமா, அதாவது இந்த ஆயில் வந்து ஈரான் இருந்து வாங்குறோம். இதனால என்ன பிரச்சனை அப்படின்னு என்ன விஷயம் அப்படின்னா, இந்த மாதிரி ஆயில் ஈரான் இருந்து வாங்கும்போது நம்ம ருப்பியில வாங்குறோம், நம்ம டாலர்ல வாங்கல. டாலர்ல வாங்கினோம்னா டாலர் நம்மகிட்ட இருந்து போயிடும். அதே ருப்பியில வாங்கினோம்னா ருப்பி நம்மளோட தான், நம்ம வந்து இது பண்ணிட்டே இருக்கலாம், அடிக்கலாம். சரியா? ஸோ டாலர்ல பே பண்ண வேணாம், ருப்பியில பே பண்ணலாம். இதான் இதோட மெயினான விஷயம். சரியா? சவுதி அரேபியா கிட்ட நான் வாங்கினேன்னு வச்சுக்கோங்களேன், டாலர்ல பே பண்ணணும். ஈரான்ட்ட வாங்கினேன்னா ருப்பியில பே பண்ணா போதும். அப்ப என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்கா ஃபாரெக்ஸ் எக்ஸ்சேஞ்ச் ரிசர்வ் ஸ்டேபிள் ஆகும். நம்மளோட ஃபாரெக்ஸ் எக்ஸ்சேஞ்ச் ரிசர்வ் ஸ்டேபிள் ஆகும்போது நமக்கு தான் நல்லது. ஓகேவா? அப்ப யூஎஸ் டாலரை நம்ம வந்து என்ன பண்ணலாம், யூஸ் பண்றதை அவாய்ட் பண்ணலாம். யூஎஸ் டாலர் யூஸ் பண்றதை நம்ம அவாய்ட் பண்ணோம்னா நம்ம கரன்சியோட வேல்யூ அதிகமாகும். ஏன்னா இப்ப ஈரான்ட்ட நம்ம கரன்சி போகும்போது அவன் நம்ம கரன்சி யூஸ் பண்ணணும்னு நினைப்பான். அப்ப நம்மளோட வேல்யூ தான் அதிகம். ஸோ அதுதான் இந்த நியூஸ். ஓகேவா? ரைட். இது சம்பந்தப்பட்ட ஒரு question. India decide to import crude oil from Iran and settle the payment in Indian rupee instead of US dollar. Which of the following is most immediate macro economic effect impact on this arrangement? என்னன்றதை நீங்க கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள்.
அடுத்தது லங்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயம் என்னன்னா, ரீசெண்டாக ஒரு ஸ்டடி எடுத்திருக்காங்க, ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. 10,000 பேரை ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. 10,000 பேருமே ஹெல்த்தியானவங்க அண்டு ஸ்மோக்கிங் ஹேபிட்ஸ் இல்லாதவங்க. அண்ட் 10,000 பேருமே இந்தியன்ஸ். இவங்களை வச்சு டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க லங் ஃபங்க்ஷனை யூரோப்பியன்ல இருப்பாங்க இல்லையா, அவங்களோட லங் ஃபங்க்ஷனையும் கம்பேர் பண்ணி இந்த ஸ்டடி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடியவங்களோட லங்ஸு யூரோப்பில் இருக்கக்கூடியவங்களோட லங்ஸு, இதுதான் அந்த ஸ்டடி சொல்றது. இங்கே 100% வேலை செஞ்சா இந்தியாவுக்கு 70% தான் அந்த லங்ஸ் வேலை செய்யுதான், 30% கம்மியாக வேலை செய்யுதுன்னு சொல்றாங்க. ஸோ இந்தியாவில் உள்ளவங்களுக்கு வெறும் 70% தான் வேலை செய்யுது, யூரோப்பில் உள்ளவங்களுக்கு 100% வேலை செய்யுது இந்த கம்பேர் பண்ண பார்க்கும்போது. ஓகேவா? இந்த ரிசர்ச்சை யூஸ் பண்ணது PEFR அப்படின்றத வச்சு தான் யூஸ் பண்ணாங்க. PEFRனா என்ன சார் அப்படின்னா, பீக் எக்ஸ்பிரேட்டரி ஃப்ளோ ரேட். இதுனா என்ன? நீங்கள் எவ்வளோ வேகமாக காற்றை வெளியே விடுறீங்க அப்படின்றத மெஷர் பண்ணும். நீங்கள் எவ்வளோ வேகமாக காற்றை வெளியே மூக்கு வழியாக விடுறீங்க அப்படின்றத மெஷர் பண்ணும். ஃபாஸ்ட்டாக ஸ்ட்ராங்காக எக்ஸேல் பண்ண முடிஞ்சால் உங்கள் லங்ஸு ஸ்ட்ராங்காக இருக்குன்னு அர்த்தம். ஃபாஸ்ட்டாக ஸ்ட்ராங்காக எக்ஸேல் பண்ண முடிஞ்சால் உங்கள் லங்ஸு ஸ்ட்ராங்காக இருக்குன்னு அர்த்தம். இதே இல்லை சார் கொஞ்சம் கம்மியான ஸ்பீடில் தான் லங்ஸ்லேருந்து வெளில வருது அப்படின்னா உங்கள் கெப்பாசிட்டி கொஞ்சம் கம்மின்னு அர்த்தம். சரியா? நம்மளோடது ஆல்ரெடி 30% வீக்கராக இருக்குன்னு சொல்கிறாங்க. இது ஏன் வீக்கராக இருக்குது அப்படின்றதுக்கு ரீசன் சொல்லியிருக்காங்க. ஏர் பொல்யூஷன் அதிகமாக இருக்காங்க. ஏர் பொல்யூஷன், ஸ்மோக்கிங் டேமேஜ் ஆகுது. அந்த ஏர் பொல்யூஷனை ஸ்மோக்னா நீங்கள் நினைக்கிறது இல்லை, ஸ்மோக்கிங் டேமேஜ் ஆகுது. ஆஸ்துமா இஷ்யூ, இது மூலியமா ஆஸ்துமா பிரச்சனை அதிகமாகுது. ஓகேவா? ஸோ யூரோப் லங்ஸுக்கு ஒரு 100 மார்க் போட்டால் இந்தியன் லங்ஸ்க்கு 70 மார்க் தான் போட முடியும். இதுதான் இந்த சர்வே. ஓகேவா? இது சம்மந்தப்பட்ட கொஸ்டின்ஸ் பார்ப்போமா? A study reports that the average peak expiratory flow rate of Indians is approximately 30% lower than that of the Europeans. Which of the following statement best explains the implication of this finding? Indians have a higher oxygen carrying capacity in blood. Indians may have reduced baseline lung reserve, increasing vulnerability to air pollution. Europeans have structurally larger alveoli. Indians have higher tidal volume during normal breathing. So இதுக்கு என்னென்ன ஆன்சர் பண்ணுங்க. மொத்தம் 4 சொல்லியிருந்தேன், 3 தான் இப்போ இன்னைக்கு பண்ணியிருக்கோம். ஸோ இன்னும் ஒன்று வேணும் அப்படின்னா வேணும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. அரபில் உள்ள பிரச்சனை என்னன்றதை பார்ப்போம், இல்லாட்டி நாளைக்கு உள்ளதை அடுத்ததில் பார்த்துருவோம். Thank you so much.